வணக்கம். World Indru செய்திகளுக்காக நான் ஹரிணி. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கும் ஜோர்டானுக்கும் இடையிலான கிங் ஹுசைன் அலன்பி பாலத்தின் எல்லை கடவையில் ஆயுதமேந்திய ஒருவர் மூன்று எல்லை காவலர்களை கொன்றதை அடுத்து ஜோர்டானுடனான அனைத்து எல்லை கடவையையும் Israel மூடியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு ட்ரக்கில் ஜோர்டானில் உள்ள ஹல்கரமேக் நகரத்திலிருந்து எல்லை கடவைகளில் வந்த தாக்குதல்தாரி எல்லை காவலர்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. தாக்குதலின் விளைவாக மூன்று இஸ்ரேலிய பொதுமக்கள் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் பாதுகாப்பு காவலர்களாக பணியாற்றி வருவதாகவும் அவர்கள் இராணுவம் அல்லது போலீஸ் படைகளின் ஒரு பகுதியாக இல்லை என்றும் ஏஎஃப்பி செய்தி நிறுவனத்துக்கு தெளிவுபடுத்தியது இராணுவம் கூறியது. தனியார் பாதுகாப்பு காவலர்கள் அங்கு நிறுத்தப்பட்டுள்ள இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுடன் இணைந்து கடவையை இயக்குகின்றனர். தாக்குதல்தாரியை கொன்றுவிட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் மாதம் Gaza மீதான Israel இன் போர் தொடங்கிய பின்னர் Jordan எல்லையில் இதுபோன்ற முதல் தாக்குதலை இது குறிக்கிறது. இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள வர்த்தக சரக்கு பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அங்கு ஜோர்டானிய டிரக்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் சரக்குகளை ஏற்றி சென்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ட்ரக் டிரைவர் ட்ரக்கை விட்டு வெளியேறி பாலத்தில் இயங்கும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. ஜோர்டானின் உள்துறை அமைச்சர் தமது அதிகாரிகள் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக கூறினார். எல்லைக்கடவைக்கு Jordan பக்கமும் மூடப்பட்டதாக ஜோர்டானிய பாதுகாப்பு வட்டாரம் ஏஎஃப்பியிடம் தெரிவித்தது. மேற்கு கரையில் வீடுகள், சாலைகள் மற்றும் நீர் வசதிகள் அளிக்கப்பட்ட பத்து நாட்கள் போரை தொடர்ந்து இஸ்ரேலிய படைகள் மேற்கு கரை நகரமான ஜெனினில் இருந்து வெளியேறிய இரு நாட்களுக்கு பின்னர் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. பத்து நாட்கள் நடந்த போரில் முப்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். அக்டோபர் முதல் மேற்கு கரையில் தீவிரப்படுத்தப்பட்ட நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக Israel அறுநூறுக்கும் மேற்பட்டவர்களை கொன்றது மற்றும் பத்தாயிரம் பேரை கைது செய்துள்ளது. பாலஸ்தீனியர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலிருந்து ஜோர்டானுக்கு செல்வதற்கான ஒரே வழி எல்லை கடவையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஒஸ்லோ ஒப்பந்தத்தின்படி பாலஸ்தீனிய ஆணையம் நிறுவப்பட்டது. ஆனால் எல்லை காவல் அவர்களிடம் கொடுக்கப்படவில்லை. எல்லையில் பாலஸ்தீனியர்களுக்கும் Israel உக்கும் இடையே ஒருவித இரட்டை ரோந்து இருக்க வேண்டும் என்று ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டது.
இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனத்தின் பக்கம் பொறுப்பேற்றனர். Israel உம் Jordan உம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கில் ஒரு அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன மற்றும் நெருக்கமான பாதுகாப்பு உறவுகளை கொண்டுள்ளன. Jordan இலிருந்து தினசரி டசன் கணக்கான ட்ரக்கள் கடந்து செல்கின்றன. Jordan மற்றும் வளைகுடாவிலிருந்து பொருட்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் இஸ்ரேலிய சந்தைகளுக்கு இந்த எல்லைக்கடவி ஊடாகவே போகின்றன. எல்லைக்கடவியில் கிங் ஹுசைன் ஹலன்பி பாலத்தில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்த ஆரம்ப விசாரணையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் Jordan குடிமகன் மஹேர் டியாப் ஹுசைன் ஹல்ஜாசி என்பதை உறுதிப்படுத்தியதாக Jordan இன் உள்துறை அமைச்சும் தெரிவித்துள்ளது. Jordan இன் மான் கவர்னரேட்டில் உள்ள ஹுசைனியா பகுதியில் வசிக்கும் அல்ஜாசி Jordan இலிருந்து மேற்கு கரைக்கு வர்த்தக பொருட்களை ஏற்றி செல்லும் ட்ரக் வாகனத்தின் ஓட்டுநராக பாலத்தை கடந்ததாக ஏஜென்சி தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கும் Jordan உக்கும் இடையிலான எல்லை கடவியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தனிப்பட்ட செயல் என விசாரணையின் ஆரம்ப முடிவுகள் சுட்டிக்காட்டுவதாக அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. Jordan இல் அடக்கம் செய்யப்படும் அல்ஜாசியின் உடலை பெறுவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பு நடந்து வருவதாக அமைச்சும் தெரிவித்துள்ளது. தோஹா பட்டதாரி படிப்புகளுக்கான பேராசிரியர் மொஹமட் ஹெல்மஸ்ரே ஜோர்டானிய எல்லையை கடக்கும் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் தனித்துவமானது என்றும் சில வழிகளில் முன்னோடி இல்லாதது என்றும் கூறுகிறார். மற்ற தாக்குதலை பார்த்தோம். மேற்கு கரையில் தாக்குதல்கள் நடந்துள்ளன. பாலஸ்தீனியர்கள் மீது குறிப்பாக Gaza வில் Israel நடத்திய தாக்குதல் பக்க விளைவுகளை ஏற்படுத்தின. ஆனால் மேற்கு கரையில் கட்டவிழ்த்தப்பட்டிருக்கும் வன்முறைகள் இந்த வகையான பதிலடி தாக்குதல்களை வளர்க்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று எல்மஸ்ரி கூறினார். தாக்குதல் காரணமாக Israel இன் பாதுகாப்பு மேலும் பலப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். சில வழிகளில் அவர்கள் வேறு என்ன செய்ய முடியும் என்று கற்பனை செய்வது கடினம். அவர்கள் அடிப்படையில் ஜெனினின் குறிப்பிடத்தக்க பகுதிகளை அளித்தார்கள். வெளிப்படையாக Gaza முற்றிலும் அழிக்கப்பட்டது, ஹெல்மஸ்ரி கூறினார். ஆனால் இது போன்ற சூழ்நிலைகளில் Israel வழக்கமாக செய்வதைத்தான் செய்ய போகிறது என்று நான் நினைக்கின்றேன். இது Gaza மற்றும் மேற்கு கரையில் பாதுகாப்பு என்ற காரணத்தின் கீழ் தாக்குதல்களை அதிக அளவில் தீவிரப்படுத்தும் என்று அவர் விளக்கினார்.